குக்கர் டைம் ஆயிடுச்சா?
ஆமாம்.
அரைச்சிங்களா? சரி.
கூப்பிட்டீங்களாம்மா?
ஆ குக்கர் குழஞ்சிச்சி, குழைவா வாடை அடிச்சுது.
ம்
அதான் குக்கரை ஆஃப் பண்ண சொல்லுங்கன்னேன்.
ம் ம் ஓ சரி சரி சரி. ஏன்னா சவுண்டு கேட்ட மாதிரி இருந்தால் அதான் வந்துருச்சுன்னு.
ஆ அதான் அவங்களுக்கு கேட்க மாட்டேங்குது.
என்ன ஜிப்காட்லையா? ஜிப்காட்டனில் பேக்கிங் மெட்டீரியல் தயாரிப்பு. ஓ அப்படியா, சரி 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 சரி, நல்ல வேலை தான். எந்த ஊரில்? முதலில் அவங்களை பாருங்கள், அவர்களுக்கு கோபம் வரப்போகுது. இல்லை இல்லை, நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நான் லைவ் போட போகிறேம்மா, ஒரு அரை மணி நேரம் போட்டுட்டு வரேன் அப்படின்னே. சரிப்பா போட்டு வா அப்படின்னாப்புல. அவங்களுக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான்ப்பா பண்ணியிருக்கேன். சரியா? இனி அடுத்தால பதினொன்றரைக்கு மேலே அவங்கள குளிக்க வைக்கணும், அதான் வேலை. ஆமாம், அதனால் நான் வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு தான்ப்பா வெளில வருவேன். சரியா? தேவையில்லாமலாம் போட மாட்டேன். என்னோடய வேலை என்ன வேலை உண்டோ அதெல்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சிடுவேன். சரியா? எல்லா இடத்துலையும் நல்ல பேர் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் இது வரைக்கும். சரியா? நான் மொதல் பார்த்த இடத்துல முத கொண்டு நான் ஃபோன் போட்டு இந்த நல்ல முறை தான் பேசிகிட்டு இருக்காங்க. சரியா? ரதியா ரதிங்கிற மாதிரி தான் பேர் வாங்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த யூடியூப் சேனலில் தான் வந்து கண்ட கண்ட நாய்ட்டெல்லாம் திட்டு வாங்கிட்டு இருக்கேன் தெரியுமா? ஒரு ஆறு நாய் கிடந்தது, அந்த நாய்கள்கிட்ட தான் நான் திட்டு வாங்கியிருக்கேன். நல்லது, கரெக்டாக அதுதான் முக்கியம். ஆமாம். குட் மார்னிங் ரதி அக்கா, இனிய காலை வணக்கம். இனிய காலை வணக்கம்ப்பா.
இதான ஐயா இது
அப்பா இதில் ப்ளீச்சிங் பவுடர் இருந்ததை எடுத்து கொடுத்துட்டீங்களா?
அது ஒன்றும் இல்லை. இது ரெண்டும்
இதில் ப்ளீச்சிங் பவுடர் இருந்தது.
இல்லை, நான் பார்க்கல.
அம்மா ப்ளீச்சிங் பொடி உள்ளே போட்டால் உள்ளே போக முடியாது, கமரும்.
இதில் இல்லை இல்லை, ஏதோ பொடி தான் எடுத்து வச்சாங்க. அம்மா இதில் ஒரு கவர் இருந்து இல்லை, அதை எங்கே எடுத்து வச்சியே?
ஆ அது கொண்டு அது கொடுங்க.
இதில் ஒரு கவர் இருந்து இல்லை, எங்கே எடுத்து?
உள்ள இருக்கு.
ப்ளீச்சிங் பொடி போட்டு கொடுங்க ஐயா.
ஐயையோ, அதை எதுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொண்டு வச்சியே?
ப்ளீச்சிங் பொடி கமரும், காற்று கிடையாது பார்த்தீங்களா?
எதில் வச்சியே?
உள்ள நீங்கள் உள்ளே போக முடியாது, நிஜமா.
இது இல்லை.
காத்தோட்டம் கிடைச்சுன்னு வச்சுக்கோங்க, வெளி பெய்யணும், கொஞ்சம் காத்தோட்டம் பெய்யணும்.
ஐயா, அது எதுக்கு ஃப்ரிட்ஜில்?
நானே தேய்ச்சி விட்டுருவேன். அதுக்கப்புறம் இந்த இதுக்கு ஹார்பிக்கு
இது ஏன் இது இல்லைம்மா, இது வெந்தயம் தடியில எதில் எடுத்து வச்சிய?
இதெல்லாம் எப்படி செய்ய உங்களுக்கு?
அது ப்ளீச்சிங் பவுடர்.
அதாம்மா, அதான்.
ஆஹா,
அதான்.
இங்கே பாருங்க.
ஏம்மா, இங்கே இருக்குமா, இங்கே இருக்குமா லோஷன், ஹார்பிக்கு
ஆ இல்லை, அது தேய்க்க கொடுத்தாங்களே. இது வே- இது இல்லைம்மா, இது வெந்தயம் இருக்குது.
ஆமாம், இது ரெண்டுமே ஒன்று தான்.
ஆ வரேம்மா.
தலைக்கு போடுறதா இது இப்போதைக்கு போதும்.
என்னம்மா?
நெய்சாறு நைட் எடுத்து வை.
ஆ, ப்ளஸ் ஒன் இங்கே இருக்கியா?
லைசன்ஸ்
கார்பிக் ஊற்றிட்டு சோப்பு பவுடர் தருவேன், அதை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவி விடு சோப்பு.
இங்கேருந்து சோப் பவுடர் எடுத்து கொடுக்கவா?
நீ ஒரு கரண்டி ஊற்றி எல்லாம் கொட்டி.
ஆ,
ஈசார் எடுத்து கூட
எல்லாத்தையும் ஊற்றிட்டு போயிடுவாங்க. நல்ல கழுவுதானே கழுவு மறந்துட்டு வச்சுருவாங்க. கம்பி கம்பி வேணுமான்னு கம்பி.
கம்பி வேணுமான்னு கேட்காப்புல.
இந்த சகிர் கொடுத்துருக்காங்க.
இங்கே கொண்டாத,
ஆ ஆ
ஏம்மா, அது வழுகும்மா.
சோப்பு கொண்டா.
அம்மா, சோப்பு அது போட்டால் வழுகும்.
ஆ வலுவுமா அண்ணா, அது உடம்பு தேய்க்கிறது கொடுங்க.
ஆ, அதான் ஐயா தான் எடுத்து கொடுத்தேன், நான் எடுக்கல.
நான் நான் எனக்குள்ளது தான் இது.
எது
வேண்டாங்க அது சோ
நீங்கள் அந்த இரும்பு கம்பியை கொடுத்துருங்க,
எது?
ஆ
இரும்பு கம்பி கொடுத்துருங்க.
ஆ, இரும்பு கம்பி, இரும்பு கம்பி இருக்கு.
இரும்பு கம்பி வேணும். எங்கே இருக்கு?
இந்த சோப்போடு கொஞ்சம் போட்டுக்கோப்பா, போல கொஞ்சம் போட்டுக்கோ.
அம்மா அம்மா போடுற பிரச்சனை வலிக்கிற வயசாளி, அதுக்கு தான் இதை போடுதேன்.
இல்லை, நீ தேய்ச்சி கழுவிடுவ, அப்படியா போட்டு போயிடுவ.
சரி ரைட்டு, கொடுங்க. உங்கள் ஆசைக்கு ஏன் கேட்கணும்?
கம்மியாக தான் போடுதாப்புல.
கப்பில் போட்டு கலக்கி வேணா தே கீழே ஊற்றிட்டு தேய்ச்சி விடுவேன்.
ஆ சரி, நீ அங்கே நீ வச்சுக்கிற அங்கே அங்கே சிலிண்டர் பக்கம் ஒரு வாளி
ம்
ஐயா நான்
வச்சுடியா.
சிலிண்டர் பக்கமா?
வெளியே உள்ளெல்லாம் தேய்ச்சி நீங்கள் பார்த்து கையை.
ஒரு கோலப்பொடியும் ஒரு சோப்பு.
ம்.